Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் சத்துணவு காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக தற்போது வந்து தமிழ்நாடு அரசு அறிக்கையானது வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கல்வி தகுதி எவ்வளவு, சம்பள விவரம் எவ்வளவு, வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்மளோட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க, மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு அரசு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதற்கான காலி பணியிடம்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இவ்வளோ காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்புவதாக அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளர் இவங்களுக்கு கல்வி தகுதி எவ்வளவு இருக்கும் அப்படின்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் இருந்தது. ஆனால் வந்து இந்த அறிக்கையில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க இதற்கான சம்பள விவரம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கலாம். தொகுப்பூதியமாக மாதம் மூவாயிரம் வரைக்கும் வழங்குறதா சொல்கிறாங்க. பன்னிரெண்டு மாதங்கள் வந்து சிறப்பாக பணியில் இருந்தோம் அப்படின்னா இவங்க மூவாயிரம் தொகுப்பூதியத்திலிருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் சிறப்பு கால ஊதியமாக வழங்குறதா சொல்கிறாங்க. இதற்கான அறிவிப்பு தான் வந்து தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதற்கு எப்பொழுது அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டேட்டு எதுவும் கொடுக்கல. ஸோ கூடிய விரைவில் அப்ளை லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடும். இது வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆனதும் கண்டிப்பாக நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.